வணக்கம் நண்பர்களே, welcome to life changing gallery Tamil. இன்றைக்கி வந்து நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸில் செய்யக்கூடிய ரொம்பவே ஈஸியான ஒரு kambu semiya வச்சு செய்யக்கூடிய breakfast தான் செய்ய போகிறோம். இனிப்பு காரம் ரெண்டுமே செஞ்சிடலாம் வெறும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில். உங்களுக்கு காலையில் நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது, நீங்கள் டக்குன்னு ஏதாவது செய்து டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த breakfast வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அணில் kambu semiya பேக்கெட் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில், அகலமான மண் பாத்திரத்தில் நான் சேமியா பேக்கெட் ரெண்டையும் உடச்சி போட்டுக்கிட்டேன். இப்போது இதில் வந்து நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டு செம்பு நல்லா இந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகக்கூடாது, ஜஸ்ட்டு டூ மினிட்ஸு. அதில் உள்ள எக்ஸஸ் ஸ்டார்ச் ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இப்படி ஊற வைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் இந்த சேமியாவை டூ மினிட்ஸ்க்கு மேலே ஊற வச்சிங்கன்னா உதிரி உதிரியாக வராது, குழஞ்சிரும், அப்புறம் சாப்பிட நல்லா இருக்காது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முழுசாக இருக்கும் போதே வந்து எடுத்துடணும். டூ மினிட்ஸ் தான் ஊற வச்சுருக்கேன். இப்போது இந்த மாதிரி வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த தண்ணியிலேருந்து அந்த சேமியாவை நம்ம அப்படியே லைட்டாக பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப அப்படியே அழுத்தி பிழிஞ்சு அதை அப்படியே பிசைஞ்சு களியாக்கிடாதீங்க. மெதுவாக பிழிஞ்சு எடுத்து ஆவியில் வேக வச்சுக்கலாம். கரெக்டாக ஏழு நிமிஷத்தில் ஆவியில் நல்லா இப்படி வெந்து ரெடி ஆகிடும். நம்ம அதை கையில் எடுத்து பார்க்குறப்ப பிசு பிசுப்பு இல்லாமல் கொல கொழப்பு இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வெந்துடும். அதை வந்து இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தில் சேர்த்து உதுத்து விட்டு ஆற வைங்க. இப்போ வந்து இனிப்பு செய்கிறதுக்காக ஒரு ரெண்டு சில் தேங்காய், அதில் ரெண்டு ஏலக்காய் போட்டு தேங்காவை வந்து மிக்சியில் ஜஸ்ட் பல்ஸ் மோடில் துருவி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு செஞ்சிடலாம். அதுக்கு வந்து நான் இந்த ஏலக்காய் போட்டு துருவின தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுட்டு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க சேமியாவை உள்ளே சேர்த்து கலந்து விட்டுட்டா இனிப்பு சேமியா ரெடி. இதில் உங்களுக்கு எக்ஸஸ் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் சூடாக இருக்கும் போதே. அப்படி இல்லைன்னா நெய்யில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாம் கூட தாளித்து உள்ளே கொட்டலாம். எல்லாம் உங்கள் க்ரியேட்டிவிட்டி தான். இல்லை உங்களுக்கு சூடான தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றலாம், எது வேணால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி இனிப்பு சேமியாவை சூப்பராக உங்களுக்கு விருப்பமானபடி சாப்பிடுங்க. அடுத்து காரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இந்த மாதிரி உள்ளே சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு மட்டும் வதக்கிக்கிறேன். ரொம்ப ப்ரௌனாக வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதத்துக்கு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்குனா போதும். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி உள்ளே சேர்த்துக்கிறேன். பொடியாக கூட நறுக்கி சேர்த்துக்கோங்க பச்சை மிளகாவை. அதுக்கப்புறம் இந்த சேமியாவை உள்ளே சேர்த்து கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சேமியா வேக வைக்கிறப்பவே நம்ம உப்பு சேர்த்து ஊற வச்சுட்டு அப்புறம் தானே வேக வச்சோம். அதனால் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்து நல்லா சேமியாவை ஒரு த்ரீ மினிட்ஸ் வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு கப் நிறைய தயிர் ஊற்றிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் ஊற்றுங்க, இல்லைனா அந்த சூட்டுக்கு அந்த தயிரை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி பிசு பிசுன்னு ஆகிடும். நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தயிரை வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான தயிர் சேமியாவும் ரெடி ஆயிடுச்சு. kambu சேமியாவில் தயிர் சேமியா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா நிறைய கீரி போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா காரசாரமாக அந்த தயிர் டேஸ்ட்டுக்கு செம்ம டேஸ்ட்டாக காலையில் கூலிங்காக நல்லாயிருக்கும். கொஞ்சம் உங்ககிட்ட மல்லித்தழை இருந்ததுன்னா தூவி விட்டுக்கோங்க. என்கிட்ட மல்லித்தழை இல்லை. ஸோ நம்மளோட சுவையான கார சேமியா அண்ட் இனிப்பு சேமியா ரெடி. நம்ம ஜஸ்ட் இந்த சேமியா எடுத்து ஊற வச்சு வேக வச்சு டக்கு டக்கு டக்குன்னு அடுத்து இனிப்பு காரம்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணி ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள் வீட்லேயும் இந்த ரெசிபீஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற breakfast வீடியோஸ் கூட பார்த்து ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எல்லோரும் எங்களோட வீடியோஸ்க்கு கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.